ஒலி ஒளி நாடாக்களோ பல்லூடக அல்லது புகைப்படங்களோ அவற்றையும் மின் வடிவில் மாற்றி கணனி வசதி கொண்டு இணையம் மூலமாக பயனர்கள் பார்க்க முடியுமா, அதற்கு வசதி செய்து கொடுப்பதே டிஜிட்டல் லைப்ரரியின் நோக்கம் என்று என்னுடைய கருத்து. அதாவது நார்மலாக எந்த ஒரு பல்கலைக்கழகத்திலோ எங்குமோ எந்த ஒரு புத்தகத்தை பார்க்க வேண்டும் என்றால் அங்கு நேரே சென்று தான் பார்க்க முடியும். மின் வசதியும் இணையமும் கணனியும் இருக்கும் பொழுது அதை அவரவர் வீட்டிலிருந்து பார்க்க முடியுமா என்றுதான் கேள்வி. அதற்கு மின் நூலகம் எப்படி வசதி செய்ய முடியும் என்பதை பற்றி நான் பேச விரும்புகின்றேன். மின் நூலகம் என்று பார்க்கும் பொழுது அது பல வகைப்பட்டவர்கள் இருக்கின்றன. ஒன்று அரசு அல்லது அரசின் உதவியிடம் நடக்கும் நூலகங்கள். பெரும்பாலானவை நேஷனல் லைப்ரரி டிஜிட்டல் முன்பு பேசியது போல அரசாங்கத்தின் ஆணைகள் போன்றவர்கள் பாதுகாக்கப்பட்டு நேஷனல் ஆர்கைவ் ஆர் ரெபாசிட்டரி அதுதான் இருந்து கொண்டிருக்கின்றதோ ஒழிய ஆஸ் அ ரெஃபரன்ஸ் சென்டர் பொதுமக்களுக்கு தேவையான நூல்களை அங்கு பதிப்பதில் ஒரு விருப்பம் இருக்காது. இரண்டாவதாக பல்கலைக்கழகத்தில் உள்ள நூலகங்கள் அவை கல்வி கற்பித்தல் கற்றல் போன்றவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதற்கு தேவையான பொருள்களை சேமித்து வைத்துக் கொண்டிருக்கின்றன. மூன்றாவதாக சமூக சேவையில் இருக்கும் பப்ளிக் லைப்ரரிஸ் என்று கூறலாம். அது மேலை நாட்டுகளில் ஐரோப்பா, அமெரிக்காவில் என்று போனால் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டிலும் கம்யூனிட்டி லைப்ரரிஸ் என்று கூறுகின்றார்கள். அங்கு பாமரர்களுக்கு தேவையான புத்தகங்களோ நூல்களோ மற்ற ஒலி ஒளி நாடாக்களோ அவற்றையும் பெற வசதி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த மாதிரி பொது நூலகங்களை பற்றி தான் எனக்கு விருப்பம். ஏனென்றால் அதில் தான் நாங்கள் பங்கு பெற விருப்பம். இணையத்தில் இப்படிப்பட்ட முயற்சிகள் இருக்கின்றன என்று பார்த்தால் அலெக்சாண்ட்ரியா லைப்ரரி என்று ஒன்று இருக்கின்றது. 3 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆரம்பிக்கப்பட்ட அலெக்சாண்ட்ரியா லைப்ரரி ஈஜிப்சியன் வரலாறு, சரித்திரம், அதனுடைய மானுமெண்ட்ஸ், ப்ராக்டிசஸ், அதனுடைய கலாச்சாரம், பண்பாடு இவற்றை ஒலி, ஒளி, புத்தகம், மல்டிமீடியா அனைத்தும் கொண்டு சேகரித்து கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழுக்கும் அவர் ஒரு நூலகம், மின் நூலகம் இருந்தால் அனைவரும் பலன் பெறலாம் என்றுதான் எங்களது ஆவா. அதனால்தான் Tamil மின் நூலகம் என்பது ஒரு சமூகத்துக்கோ ஒரு கம்யூனிட்டிக்கோ டயஸ்போராவுக்கு பயன்பட நோக்கத்துடன் ஆரம்பிக்கப்படுகிறது. தமிழின் ஒரு முக்கிய சிறப்பு அம்சம் என்னவென்றால் அது உலகளாவிய மொழி. இந்தியாவை தவிர்த்து மேலை நாடுகளில் பெருமளவில் தமிழர்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். So it's international language. அந்த Tamil டயஸ்போரா ஒரு பெரிய அளவில் இருக்கின்றார்கள். பெரிய அளவில் என்றால் 10 மில்லியன் அதோடு மட்டுமில்லாமல் 90% மேல் புலம்பெயர்ந்து வாழும் தமிழர்கள் கணனி வசதியுடனும் இணைய வசதியுடனும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு தமிழகத்தில் இல்லையே, தமிழகத்தில் நடக்குவதை பார்க்க முடியவில்லை என்ற ஒரு ஏக்கம் இருந்து கொண்டிருக்கின்றது. மனதளவில் பலர் நேற்று வாசகங்கள் அதில் பேசிக் கொண்டிருந்த பொழுது திரள்கள் ஒளியும் திரவியம் தேடு என்று பலர் வெளிநாடுகளுக்கு சென்றுவிட்டு தாய்மொழியில் தாய்நாட்டில் நடப்பவர்களை பார்க்க முடியாமல் வருத்தம் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்குத்தான் Tamil மின் நூலகம் எப்படி பயன்படுத்த முடியும் என்பதுதான் நோக்கம். அதாவது ஒரு எப்படி Tamil மக்களுக்காக ஏற்றப்பட்ட மின்னூலகம் என்றால் அதற்கு தமிழிலேயே Tamil எழுத்துக்கள் கொண்டே அனைத்தையும் உள்ளிட வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு நேட்டிவ் என்விரான்மெண்ட் இருக்கும் என்று. இப்போ ஐரோப்பாவில் என்று பார்த்தால் எந்த ஒரு ரயில் நிலையத்துக்கோ போனால் அங்கு ஒரு டிக்கெட் வாங்குகிற இடத்தில் இதிலிருந்து உங்களுக்கு வேண்டிய மொழியை தேர்ந்து கொடுக்கலாம். French, German, English, Tamil, Latin, Italian. So அவரவர் அந்தந்த மொழியில் தேவை கேள்விகளை கேட்டு அதற்கு போகும் இடத்துக்கு பயணச்சீட்டு வாங்கிக் கொள்ளலாம். அதனால்தான் இந்த நேட்டிவ்ல பண்ணுன்றதா தான் பெருமளவு பயனடைய வேண்டும் என்றால் அதற்கு தாய்மொழியில் தான் இருக்க வேண்டும். அதற்கு so the data storage has to be in natively in Tamil script. முன்னே கூறிய போல 21ஆம் நூற்றாண்டு ஒரு மின் ஆண்டு. இதிலும் எவ்விலும் கணனியும் மின்மயம் என்று அனைத்தையும் கணனியும் இணையம் கொண்டு செய்து கொண்டிருக்கின்றோம். அதனால் தான் அதை எப்படி செய்வது என்பது. எனக்கு பிடித்த நேரத்தில் நான் 4-5 பொருள்களை பற்றியும் சில வார்த்தைகள் கூற விரும்புகின்றேன். முதலாக டிஜிட்டல் கேட்டலாக், அதாவது எந்த ஒரு நூலகத்திலும் உள்ள பொருள்களின் விவரமான அட்டவணை பட்டியல். எந்த ஒரு அலுவலக நூலகத்துக்கும் அது இன்றியமையாதது. மின் நூலகம் என்று இல்லாவிட்டாலும் முதல் படி என்னவென்றால் the digital catalogue, அவர்கள் என்ன இருக்கின்றன என்று. Tamil புலமார்ந்தவர்கள் உலகெங்கும் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் மலேசியாவில் அதனுடைய ஓன் இலக்கியம் இருக்கின்றது, அதனுடைய ஓன் கலாச்சாரம் இருக்கின்றது. ஒருவனை பார்த்தால் ஒற்றுமையில் வேற்றுமை, ஆங்கிலத்தில் யூனிட்டி இன் டைவர்சிட்டி என்று கூறுவார்கள். அது Tamil மக்களுக்கு பெருமளவு பொருந்தும். ஏனென்றால் உலகத்தில் பலர் Tamil பேசிக் கொண்டிருந்தாலும் அவரவர்களுக்கு அங்கங்கு ஒரு வேற்றுமைகள் இருக்கின்றன. தமிழ்நாட்டில் என்று பார்த்தால் கூட சென்னையில் பேசுவோர் Tamil, தெற்கு பகுதியில் திருநெல்வேலி பேசுகிற Tamil வட்டார வழக்கு என்று கூறுகின்றார்கள். உதாரணமாக லங்கடையில் இருக்கும் சிவப்பிள்ளையிடம் நான் பேசுவேன், போனில் பேசிக்கொண்டு அவரால் கொஞ்சம் கதைக்கலாமா என்கின்றார். கதைக்கலாமா என்பது வார்த்தை இலங்கை தமிழர்களிடம் பயன்படுத்தி வருகிற வழிய தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் பயன்படுத்துவது கிடையாது. அதனால் இந்த வட்டார வழக்கு is its own feature of the culture. இதெல்லாம் எப்படி சேகரித்து உள்ளிட்டு அனைவரும் பயன்பட தெரிந்து கொள்ள செய்வது என்பதுதான் நோக்கம். ஸோ the digital catalogue என்று அதில் மட்டும் இல்லாமல் அதாவது ரிசோர்சஸ் உலகில் எங்கும் பரவி கிடக்கின்றன. அதாவது நாங்கள் மதுரை திட்டத்திலேயே பல ஆண்டுகளாக கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு கேள்வி என்றால், தமிழில் எத்தனை நூல்கள் இதுவரை பதிப்பிருக்கின்றன, அவை யாரிடம் இருக்கின்றன, who has what. அதாவது பல சரித்த Tamil இலக்கிய வரலாறுகள் புத்தகங்கள் இருக்கின்றன. அவற்றில் எனக்கு பிடித்தவை தமிழ் வளவில் எழுதிய லெக்சிகன் ஆஃப் Tamil லிட்ரேச்சர் என்று, it's a classic. அந்த லெக்சிகன் ஆஃப் Tamil லிட்ரேச்சர் புத்தகத்தை பார்த்தால் அதில் பலர் 10 பிரபந்த நூல்கள் எழுதினார், 35 இது எழுதினார் என்று ஒரு அட்டவணை கொடுக்கிறார் ஒழிய எந்த நூல்கள் அவை இன்று இருக்கின்றனவா, எங்கே இருக்கின்றன, யாரிடம் இருக்கின்றன, அதற்கு பதிப்புரிமை ஒன்று காப்புரிமை ஒன்றும் இருக்கிறதா இல்லையா என்ற கேள்வி கேட்கலாமே ஒழிய அதற்கு பதில் கிடைப்பது அவ்வளவு சுலபமில்லை. அதற்குத்தான் பல ஆண்டுகளாக நான் தனிப்பட்ட முறையிலேயே எனக்கு தெரிந்த அளவு Tamil புத்தகங்கள் பற்றி ஒரு பட்டியலை நான் தயாரித்துக் கொண்டிருக்கின்றேன். கிட்டத்தட்ட 60,000க்கும் மேற்பட்ட Tamil நூல்கள் பட்டியலை நான் சேகரித்து வைத்துக் கொண்டிருக்கின்றேன். அதற்கு இணையத்தில் எப்படி இடுவது என்பது பற்றி தான். ஏன்னால் 10 ஆண்டு காலத்தில் சேகரிக்கப்பட்டதினால் சில டிஸ்கி, சிலது யூனிகோட், சிலது I imported from others with tab tam. So அது வந்து கன்வெர்ட்டரை கொண்டு மாற்றி ஒரே யூனிகோடு கொண்டு இணையத்தில் இட வேண்டும் என்று வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். இரண்டாவதாக அகராதி பற்றி முன்பு நிறைய பேர் பேசியிருக்கின்றார். ஒன்றே ஒன்று தான் நான் கூற, டிஜிட்டல் சவுத் ஏஷியா லைப்ரரி பற்றி அவரே குறிப்பிட்டார். டிஜிட்டல் ஏஷியா சவுத் ஏஷியா லைப்ரரியில் பல Tamil மின் அகராதிகள் உள்ளிடப்பட்டு அனைவரும் பெருமளவில் செய்யப்பட்டிருக்கின்றன. ஒரு அகராதியில் ஒரே ஒரு விஷயம் நான் கூற விரும்புவது என்றால், எந்த ஒரு அகராதியும் தனி ஒரு மனிதர் செயல் அல்ல, அது ஒரு கூட்டு முயற்சி. பல்கலைக்கழக